ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் நம்ம நீங்களும் நானும் எல்லோரும் நம்ம பேசிக்கலான்னு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி காலையிலே வந்து கம்மங்கூழ் தான். கம்மங்கூழ், அதுக்கு மிளகா ஊறுகாய் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்டேட் வந்து நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய சொல்லியிருந்தீங்க, இப்படி இப்படி ஃபாலோ பண்ணுங்க நிறைய சொல்லியிருந்தீங்க. அது நமக்கு என்ன செட் ஆகுமோ அதுபடி நம்ம அப்படியே போய்க்க வேண்டியதான். நாங்கள் வந்துட்டு இப்போ நம்ம குழந்தைக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னா, என்ன மாதிரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, வெயிட்டை குறைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கும் ஃபஸ்ட்டு உள்ளது அதுதான், எனக்கே அதுதான் தோணுது, நம்ம கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வந்து கரெக்டான இதில் நம்ம போனாலே நமக்கு வெயிட் லாஸ் ஆகிடும். நான் முன்னாடியெல்லாம் காலையில் நாங்கள் இட்லி தோசை சாப்பாடு எதுனாலும் சாப்பிடுவோம், சில இதை சாப்பிடாம கூட இருப்போம். இனிமேல் அப்போல்லாம் இல்லாமல் கரெக்டாக ஹெல்த்தியாக சாப்பிடுவோம் அப்படின்னு தான் இருக்கும். இனிமேல் காலையில் நம்மள்ட்ட எல்லாமே இருந்தும் ஆனால் செய்ய ஒரு அலுப்பு தான். எல்லாரும் மாதிரி தான் நானும். ஒரு 10 நாள் கரெக்டாக இருப்போம், அதுக்கப்புறம் ப்ராப்பராக கொண்டு போக முடியாது. எல்லாருக்கும் உள்ள அலுப்பு எல்லாமே எனக்கும் இருக்கும் தான். அதான் இப்போ இனிமேல் அப்படியெல்லாம் இல்லாமல் காலையில் நம்ம வந்துட்டு கேழ்வரகு மாவோ இல்லை கம்பு மாவோ ஏதோ ஒரு கூழ் மாதிரியோ கஞ்சோ சத்து மாவு கஞ்சி இது மாதிரி ஏதாவது எடுத்துப்போம். மதியம் டைமு ஹெல்த்தியாகவே இனிமேல் சாப்பிடுவோம். இந்த நொறுக்கு இப்போ ஆனால் நான் ஸ்நாக்ஸ் எல்லாமே அவ்வளோவா எடுக்கிறதில்ல தான். ஸ்நாக்ஸு அதிக இனிப்பு இதெல்லாம் எடுக்கிறதில்ல தான். இனிமேல் அதிகமாக எடுக்காமல் கொஞ்சமாக எடுத்த பார்த்திங்களா, அதுவும் இல்லாமல் நம்ம அப்படியே கொண்டு போகலான்னு பார்க்குறேன். நம்ம வந்துட்டு இப்போ நம்மலாம் வந்துட்டு நம்ம ஊர் சைடு இருக்கிறோமா, நம்மலாம் நம்ம ஒரு 30 வருஷமாக சாப்பாடு நம்ம நினச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம். ஃபுல் டயட்டாலாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது கொஞ்சம் எனக்கு கடினமாக இருக்குது. ஆனால் அப்படிலாம் இது இருந்து ஆனால் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க தான். ஆனால் நம்ம அது ஃபுல்லாக கொண்டு போகிறப்ப என்னால் லைஃப் லாங் கொண்டு போக முடியாது அந்த ஃபுல் டயட்டோட. அதனால நம்ம வந்து இவ்வளோ எது எது அதிகமாக சாப்பிட்டனோ அதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். ஏதாவது ஆசையாக இருந்தால் எப்போயாவது சாப்பிடுவோம். ப்ராப்பராக நான்வெஜ்ஜையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான். ரொம்ப ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையுமே அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் இருக்கேன். அப்புறம் வந்துட்டு நம்ம நம்ம குழந்தைங்க காத்திருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறது, மக்கள் வந்து சொல்கிற ஃபஸ்ட்டு ஒரு இது என்னென்னா, பார்க்குறவங்கெல்லாம் நம்மளை வந்து கோயிலுக்கு நிறைய சொல்லுவாங்க, நிறைய கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, நிறைய டாக்டரு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல போகிறப்போ ஒரு ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும். அதை வச்சு மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நல்ல டாக்டரு கையில் எல்லாமே சொல்லுவாங்க. அது வந்து நம்ம மேலே உள்ள அன்பில் தான். இன்னொன்று என்னன்னா, அவங்க பொய் சொல்லலை, ஏன்னா அங்கே 10 பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும், அதனால அவங்க நம்மள்கிட்ட சொல்லுவாங்க.
நம்ம வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறப்ப ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 3 மாதம், 2 மாதம், 3 மாதம் இப்படி போவோம். அப்போ வந்து நமக்கு அவங்க எல்லா டெஸ்ட்டுமே எடுப்பாங்க. குழந்தைக்காக பார்க்க போகிறோங்கிறப்ப நமக்கு இது எல்லா டெஸ்ட்டுமே எடுப்பாங்க. எடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருப்போம். நமக்கு என்ன இன்னும் இதாகலையே, சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்த டாக்டர்கிட்ட போவோம். அடுத்த டாக்டர்கிட்ட போனாலுமே அவங்களுமே எல்லா, ஏன்னா நம்ம பழைய ரிப்போர்ட்டை பார்க்கவே மாட்டாங்க யாருமே. இப்போ நாங்களுமே நான் 2-3 டைம் சொல்கிறப்ப, நிறைய பேர்லாம் சொல்கிறப்ப நான் பழைய ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு சரி ஒரு சர்க்கிள் போயிட்டு வருவோம், நம்ம அம்மா கூப்பிடுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் சில இதெல்லாம் போயிருக்கேன். நம்ம பழைய ரிப்போர்ட்டை அவங்க பார்க்கவே மாட்டாங்க. நம்ம புதுசாக எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு ஒரு இடத்துல மாறி மாறி போகிறப்ப நமக்கு அமௌண்ட்டும் இதாகும், சக்ஸஸ் ஆகலைங்கிற மன உளைச்சலும் ஆகும். ஆனால் நம்ம ஒருத்தட்டே பார்க்குறோங்கிறப்ப என் உடம்புல என்ன பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது சரியாகிறதுக்கான டேப்லெட் கொடுப்பாங்க. அது சரியாகிறதுக்கு டைமும் நம்ம கொடுக்கணும்ல. அவங்க மாத்திரை மட்டும் கொடுத்தா நம்ம அதுக்கு நேரம் கொடுத்தா தான் அதுவுமே சரியாகும். நாங்கள் ஆனால் தஞ்சாவூரில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஊரில் மன்னார்குடியிலே பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஒரு டாக்டரை தான் சொல்லியிருக்காங்க, அவங்கள்ட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சா. நான் இப்போ போகிறேன்னா எல்லா டெஸ்ட்டும் எனக்கு புதுசாக எடுத்து தான் ஆகணும். ஏன்னா நான் அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எனக்கு வெயிட்டும் கூடிருச்சு. அப்போ நான் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தால் தான் இப்போ எனக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்காங்கிறது தெரியும். ஆனால் நான் கொஞ்சம் உடம்பையெல்லாம் கொஞ்சம், நான் இப்போ வந்து கரெக்டாக நான் 66 கிலோ இருக்கேன். நான் 60 கிலோ வந்தாலே எனக்கு போதும். 60 கிலோவில் தான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நாங்கள் 2 பேரும் உறுதியாக இருக்கோம். பார்ப்போம். அப்புறம் வந்து கோயில் ஆனால் சொன்னாங்கன்னா நம்ம பக்கத்தில் உள்ள கோயில் இதாக உள்ளதுக்கெல்லாம் கோயிலுக்கு போங்க. அதில் நம்ம இதில் கடவுள் சேலம் சமயபுரம் அம்மா அங்கே வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
அதிகமாக அந்த சேலம், அப்புறம் புட்லூர்
அது தெரியலையா?
புட்லூர் கோயிலுக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க.
நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அந்த மாதம் போக தான் போகிறேன். நம்ம ஆடி அமாவாசைக்கு வந்து நான் போயிட்டு வரலான்னு தான் இருக்கேன்.
திருச்செந்தூர் போக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், திருச்செந்தூர் போக சொல்லுவாங்க. நாங்கள் இன்னொன்று என்னன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு இப்போ இந்த பேச வர்றதுக்கே எதுக்குன்னா, நான் இப்போ வந்து நம்ம நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இப்படியே தான் இருந்து பழகிட்டோமா, ஒரு டயட்டுங்கிறப்ப என்னால் கொண்டு போக முடியுமாங்கிறது எனக்கே இருக்குது. நம்ம குழந்தை வேணுங்கிற கவலையை தாண்டி ஒரு சிலதை ஃபாலோ பண்ண முடியாது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நாங்கள் என்ன ஐடியாவில் இருக்கோன்னா, நம்ம 48 நாள் விரதம் இருப்போம். முருகனுக்கு வந்து விரதம் இருப்போம். நாங்கள் அதுக்கு தான் நான் செவ்வாய்க்கிழமை போயிட்டு கோயிலில் கேட்டுக்கிட்டு, ஏன்னா மாலை மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம்னா ப்ராப்பராக நம்ம கொண்டு போயிடுவோம். மாலை போடாமல் இருந்தோம்னா ஒரு எங்கேயாவது ஊருக்கு போவோம், இப்போ கெழுவத்தூரே போவோம், ஏதாவது சமைச்சிருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு இல்லாமல் மாலை போட்டோம்னா நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவோம் எல்லாத்தையுமே. நான் இப்போ எனக்கு நான் கடவுள் மேலே பக்தியில் தான், கடவுள் மேலேயும் ஒரு பக்தி, இதில் எனக்கும் சுயநலமாக இருக்குது. நம்ம உடம்பையும் எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போகிறதுக்கான ஒரு இதாக நான் மாலை போடலாம் அப்படின்னு நாங்கள் இருக்கோம். 48 நாள் நாங்கள் கோயிலில் போய் கேட்கலான் இருக்கோம், மாலை போடணுமா இல்லை எப்படின்ட்டு அதை கேட்டுக்கிட்டு நான் சொல்கிறேன். நம்ம அந்த 48 நாளை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு இருக்கேன். நம்ம சாப்பாடு கண்ட்ரோல், நாங்கள் சீக்கிரம் முதல்ல சீக்கிரம் எந்திரிக்கிறது, காலையில் எந்திரிக்கிறது எல்லாமே சரியாக கொண்டு வருவோம்.
அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, 48 நாள் முருகனுக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக நினச்சது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு அதுவும் அப்படியே கொண்டு போவோம். சாமி கும்பிடுங்க, நிறைய சாமி கும்பிடுங்க. நாங்கள் ரொம்ப சாமி போன வருஷம்லாம் ரொம்ப சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ ஏன்னா இவங்களே கொஞ்சம் என்ன யாரும் இப்போ கோயிலுக்கே கூப்பிட்டா கூட ஆமாம் எவ்வளோ கோயிலுக்கு தான் போகிறதுன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு வருத்தம் அவங்களுக்கு வருது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கோம், சொல்கிற இடம்லாம் தூரம் தூரமாலாம் போயிருக்கோம். அது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. ஆனால் நான் இப்போ அதை நம்ம விடக்கூடாது. ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன் நான், நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்போமாம், அவர் கொடுக்க போகிற நேரத்தில் என்ன கடவுள் எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு நம்ம அவரை வெறுத்துருவோமாமா. அந்த மாதிரி ஒரு வேளை அப்படி இருக்கலான்ட்டு இனிமேல் நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது. கடவுளை மட்டும் முழுமையாக நம்புவோம், எல்லாமே நல்லதே நடக்கும். நாங்கள் வந்துட்டு எல்லாரும் எனக்கு மெசேஜ் பண்ணது எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணாமல் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இது இது சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சக்ஸஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், சொன்னவங்களுக்கும் வருத்தமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் என்ன எதுவுமே அக்கா அண்ணா குட் நியூஸ் சொல்லலைங்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு உடம்பை குறைச்சிக்குவோம், கொஞ்சம் உடம்பை குறைச்சி எல்லாமே ஆமாம் ஆமாம் சாப்பாடு இதையும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆமாம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணுறோங்கிறத நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
உடம்ப குறைக்கணும். Food Control முதல்ல ஃபுட் கண்ட்ரோலு. ஆமாம், நம்ம லைஃப் ஸ்டைலே மாற்றிடணும் டோட்டலாக.
இதுதான் அந்த பதிவு. கம்மங்கூழ் வாங்கி குடிக்கலாம், நானே வீட்டில் செஞ்சது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கோயிலுக்கு போகுங்க. ஆனால் வந்துட்டு சாமியை அர்ச்சனை பண்ணுறோமா, நம்ம திருப்திக்கு உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு மனசார வேண்டிட்டு வாங்க. ஆனால் அந்த குறி மட்டும் கேட்கக்கூடாது. எங்கே போனாலும் அந்த குறி கேட்குறதே கேட்காதீங்க. நானும் ஃபஸ்ட்டாக அனுபவம் போய் போய் கேட்பேன் தான். இப்போ அனுபவப்பட்டுட்டோம், அதனால் குறி கேட்க மாட்டோம். கோயிலுக்கு போகிறோமா, சாமியை கும்பிட்றோமா, ஒரு
கோயிலுக்கு போகிறோமா, ஒரு நல்லா பெரிய மாலை கட்டிட்டு போய் உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து சாமியை கும்பிடுவா திருப்தியாக.
உட்காந்து சாமிகிட்ட ஆமாம் கேட்குறது கேட்காதீங்க, மன உளைச்சல் ஆயிடும்.
ஆனால் இந்த குறி கேட்க போகிறோம்னு போனாதான் நல்லா நம்ம போனாலே அது வந்து நல்ல போனாலே தெரிஞ்சவங்க உங்கள் குழந்தைக்கு தான் வர்றாங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிடும்.
கண்டுபிடிச்சிடுறாங்க. அது எப்படி ஒருவேள உங்களுக்கு ஏதாவது வச்சு கண்டுபிடிக்கிறாங்களா அது?
<laughs>
ஆனா எனக்கு நான் இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு அந்த மாதிரி எங்கேயாவது போறோம்னு வச்சுக்கோங்க, இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. பிசினஸ் நோக்கத்துல அந்த அங்க செயல்படுதா அது என்னங்கிறது நமக்கு இப்ப தெரியுது. ஏன்னா நம்ம பழக்கப்பட்டுட்டோம். இவங்க நம்மள வந்து பயன்படுத்திக்க போறாங்க. இப்ப என்ன ஆனா நெறைய பேர் வந்துட்டு போன உடனே நான் குழந்தைக்காக வெயிட் பண்றோங்கிறத சொல்லிடுவாங்க. அத வச்சு நம்மள எப்படி அவங்க இது பண்ணலாங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். பார்க்குறப்ப அவங்க மத்தவங்களுக்கு சொல்றத வச்சே எனக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால இப்ப நாங்க அதெல்லாம் நம்புறதில்ல. சாமி கும்பிட்டுட்டு நம்ம பாட்டுல வர வேண்டியது தான்.
எவ்வளோ குறி கேட்டாச்சு.
<laughs> எவ்வளோ குறி கேட்டாச்சு. இப்ப கூட இடையில அங்க ஊர்ல அக்கா இங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னப்ப கூட இவங்க அதான் சொன்னாங்க. எவ்வளோ கோயிலுக்கு தான் போறது போங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு வந்தாங்க. அது மாரி கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
போவோம். நம்பிக்கை நான் அப்படி சொன்னாலுமா இப்போ சரி சொல்கிறான்.
ம்.
எப்போ 96 99 வயசு வரைக்குமோ போவோமே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
<laughs> ஏன் அவ்வளோ வயசுக்குலாம் நம்ம ஏன் போறோம்?
ம்.
சீக்கிரம் நடந்து போவோம்.
இப்போ தான்
அதான். இப்போ நீங்கள் இப்போ ஊருக்கும் அடிக்கடி போயிட்டு கொஞ்சம் இப்போ 3-4 நாளாகவே எங்களுக்கு அலைச்சல் தான். சரியாக தண்ணியே குடிக்கல. இப்போ இன்றைக்கி தான் வீட்டில் இருக்கோம்.
மொதல்ல அத கண்ட்ரோல் ட்ராவல் பண்றத வந்து குறைக்கணும்.
ட்ராவல் ஆனால் இப்போ அதிகமாக பண்ணுறதில்ல. ஆனால் முன்னாடி அடிக்கடி நம்ம போவோம். இப்போ நாங்கள் அடிக்கடி போகிறதில்ல.
ம்.
இப்போ நான் இங்கே இப்போ எங்கள் அக்காவை எதுக்கு அடிக்கடி வர சொல்கிறதுனா, நம்ம ட்ராவலை கம்மி பண்ணிக்கணுன்னு தான். இப்போ இட்லி பொடி, இந்த உளுந்தங்கஞ்சி மாவு இதுக்கெல்லாம் முன்னாடி எல்லாமே ஊரில் போய் வறுத்துக்கிட்டு வருவோம்.
ம்.
இப்போ நான் வரவு வந்து எங்கள் அம்மாச்சி வீட்டிலேருந்து கொண்டு வந்த வரவு, காட்டுக்கருவு வரவு கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்கேன். வெளியில் வரகடுப்பு பற்ற வச்சு வறுத்துக்கிறது உளுந்தங்கஞ்சி. குழம்பு தூளும் ஹேர் ஆயில் மட்டும் தான் ஊருக்கு போகிறது. ஏன்னா அது மாமியோட இதில் கரெக்டாக நம்ம கொண்டு வரணும். மற்ற பொருள்லாம் கூட இப்போ நான் வறுக்கிறது அதெல்லாம் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் குழம்பு தூளுங்கிறது ஹேர் ஆயிலும் மாமியோட இதில் இருக்கணுன்ட்டு அதுக்கு மட்டும் ஊருக்கு போய்டுறது. மற்ற எல்லாமே நான் இப்போ இங்கேயே தான் பண்ணிக்கிறேன். வரகடுப்புலேயே அக்கா வர சொல்லி பண்ணிக்கிறது. ஏன்னா ரொம்ப நம்ம ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எங்கள் ஊருக்கும் மன்னார்குடிக்கும் 15 17 கிலோமீட்டர் வருது. போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எங்கள் 2 பேரும் இப்போ நாங்கள் எங்கேயாவது போனோம்னா என் கையில் மூட்டை இல்லாமல் என்னை யாரும் பார்க்க முடியாது. கையில் ஒரு மூட்டையோ ஏதோ ஒன்றத்தை கொண்டுகிட்டே தானே போயிட்டுருக்கோம். இந்த கோதுமை மாவு, கேழ்வரகு மாவெல்லாம் வறுக்க தேவையில்ல. நம்ம வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு நல்லா காய வச்சு அரைக்க வேண்டியது தான். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நாங்கள் இங்கேயே பண்ணிக்கிறது. அதனால தான் மெயினாக என் அக்கா வர சொன்னது. இப்போ இந்த கருப்பு கவுனி மாவு, உளுந்தங்கஞ்சி மாவெல்லாம் வரகடுப்பில் வந்துட்டு ஒருத்தராக பண்ண முடியாது. அடுப்பு நல்லா ஒருத்தர் எரிச்சு விடணும், ஒருத்த விடாமல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லாமே ஈவனாக வறுபட்டு நம்ம மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ எங்கள் அக்கா வர சொன்னது. ஏன் அப்புறம் இடையில இடையில நம்ம குக்கிங் சேனலுக்கு வீடியோ எடுத்திருந்தோம். அது நிறைய பேர் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. சரி கொஞ்சம் அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஏதாவது ஐடியா கொடுங்களேன் எங்களுக்கு. நாங்களும் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க. அதான். அப்புறம் என்ன, இப்போதைக்கு இதுதான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போதைக்கு இதை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதை நல்லபடியாக நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு போகணும்.
ஃபர்ஸ்ட்டு Food Control வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே இதாகும்.
ஆமாம், மாறிடும் அப்படின்னு நம்புவோம். ஆமாம்.
கடை சாப்பாடு முதல்ல சாப்பிடவே கூடாது.
ம் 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 அது ஒன்று.
சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா கடை
ஏங்க நம்ம ஆனால் நான் இருக்கோம் தான். எங்கேயாவது வெளியில் போகிறப்ப அப்புறம் ஆமாம்.
எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வர்றோம். அன்னைக்கு டயர்ட் ஆயிருது. சமைக்க முடிய மாட்டேங்குதே.
நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி திருச்சி போயிட்டு வந்தோம். அது அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். எங்கே போனோங்கிற வீடியோலாம் வரும். அப்போ திருச்சி போகிறப்ப அப்புறம் கடையில் சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட்டு தான் ஆக முடியும். கடையில் தான் சாப்பிட்டு வந்தோம். அதான் இப்போதைக்கு இதான் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நினைக்கிறத நல்லபடியாக கொண்டு போனோம்னா அடுத்தது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். நீங்களுமே சாப்பாடு இப்போ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். வருத்தப்படாமல் சாப்பாடு கரெக்டாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நல்லா மனசு விட்டு பேசிட்டு சாப்பாடு இது கரெக்டாக இருந்துக்கங்க. வீட்டுக்காரங்க ட்ரிங்க் பண்ணுற மாதிரி இருந்தால் அதையும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ட்ரிங்க் எதுவும் பண்ணாமல் நமக்கு பாப்பா வேணும்ல, அதுக்காக கொஞ்சம் அதையெல்லாம் குறைச்சிட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் விட முடியுதா, இதை எல்லாத்தையும் கொண்டு போக முடியுதான்னு நம்ம ட்ரை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அதுதான் எடுத்த உடனே நம்ம இப்படி இப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அதுக்கு தான் இதெல்லாம் என்னோட அனுபவம். இப்போ ஏன்னா என்னாலையுமே முடியாது. நம்ம சொல்லலாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இதை சாப்பிடுங்கன்னு நம்ம சொல்லிடலாம் வீடியோவில். முதல்ல நானும் அதே மாதிரி இருக்கணும்ல, அதனால தான் முதல்ல நான் பழகணும். அதனால தான் அந்த கேப்பு நான் பழகிக்கிட்டு கரெக்டான கண்ட்ரோல் வர்றப்ப டெய்லியுமே வந்துட்டு காலையில் என்ன சாப்பிட்ணும், என்ன இது ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம குழந்தைக்காக என்னென்ன பண்ணணுங்கிற அப்டேட் வந்து நான் உங்களுக்கு தரேன்.
யாரும் தான் பாரு.
என் அண்ணன் கூப்பிட்றான், நான் பேசுகிறேன். பேசிட்டு அவ்வளோதான், பாய். கூழ் குடிச்சிட்டு வேலை இருக்குது எனக்கு. நாங்கள் கொஞ்சம் இங்கே எனக்கு இன்னும் அட்ரஸ் ப்ரூஃப் வந்துட்டு நான் கெழுவத்தூர் மாற்றலை. அதுக்காக நாங்கள் இப்போ தாலுக்கா ஆஃபீஸ் போகிறோம். போயிட்டு அதுக்கான வேலையை பார்த்துட்டு வருவோம்.